वक्फ बिल कानून वापस लो, वापस लो, वापस लो। वक्फ बिल में संशोधन करना बंद करो, बंद करो, बंद करो। नीतीश कुमार मुर्दाबाद।
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இந்தியாவினுடைய ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர், அவர் முதலமைச்சராகவும் இருக்கிறார். அவரை பார்த்து அந்த கட்சியை சார்ந்த 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்கள் போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணி தொடர்ந்தால் நாங்கள் ராஜினாமா செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கட்சி மட்டும் நினைச்சிருச்சு அப்படின்னா மோடியினுடைய ஆட்சி இந்தியாவில் அடுத்த செகண்டே காலி. யாரை சொல்கிறேன் அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அதுக்குள்ளே வரேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்லணும். இன்றைக்கி காலையிலேருந்து நீங்கள் ஊடகங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமித்ஷாவை சந்திக்கிறார் அன்புமணி. எடப்பாடியும் பாஜக கூட்டணியும் சேர்ந்து, அதாவது அண்ணாமலை இல்லை வேற யாராவது சேர்ந்து உடனடியாக கூட்டாக அறிவிக்கப் போகிறார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழ்நாடு தேர்தல் களத்தை நாங்கள் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. இந்த செய்திகள் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தான் இந்தியாவில் பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சி தொடருமா அப்படிங்கிற சந்தேகம் மிகப்பெரிய அளவில் வலுத்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. 2 மாநிலங்களை சொல்கிறேன். ஒன்று ஆந்திரா, இன்னொன்று பீகார். இந்த 2 மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சிகள், ஒன்று சந்திரபாபு நாயுடுடைய கட்சி, இன்னொன்று நிதிஷ்குமாருடைய கட்சி. நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த எம்பிக்கள் தான் நிதிஷ்குமாரை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பாஜக கூட்டணியோடு தொடர்வது எங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் தொடர்வதாக இருந்தால் நாங்கள் கட்சியிலேருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், பல எம்எல்ஏக்கள் அந்த கட்சியிலேருந்து வெளியே போயிட்டாங்க. ஏன்னா இந்த வக்பு வாரிய சட்டம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்ததிலிருந்தே இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் அதற்கு எதிராக களத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் பீகாரில் எந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய கட்சி பிரதிநிதிகள் வந்து பாஜகவிற்கு எதிராக பேசிட்டு இருக்காங்களோ அதற்கு இணையாக ஆந்திராவிலும் இருக்கு. ஆந்திராவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவுக்கு சாதகமாக அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள் பெருமளவில் அவர் ஆட்சிக்கு வருவதற்கு உதவி செஞ்சிருக்கு. பீகாரில் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கெல்லாம் தெரியும் 18-19% வாக்குகள் இருக்கிறது. அது பெரும்பாலான வாக்குகள் யாருக்குன்னா நிதிஷ்குமாருக்கு தான் போயிட்டு இருந்தது. அப்போ இந்த வாக்குகள் எல்லாம் இனி இவர்களுக்கு கிடைக்க போவதில்லை. அப்போ இந்த 2 பேருடைய தோளில் கை போட்டு தான் மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்காங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் இவர்களுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான். இப்போ ஆந்திராவில் இது பெருசாக வெடிச்சது மாதிரி தெரியல, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இங்கே அமித்ஷா என்ன பண்றாருன்னா, அமித்ஷாவுக்கு தெரியுது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். 100வது வருஷம் ஆர்எஸ்எஸ் ஆட்சி, ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியாவில் நாங்கள் எங்கள் இயக்கம் உருவாகி நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு பிஜேபிக்கு வந்திருக்கு.
அதனால தான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பாருங்களேன், அமித்ஷான்னு ஒரு நபர் இல்லையா, மோடின்னு ஒரு நபர், இவங்களுடைய வேலை என்னங்க? அன்புமணியை கூப்பிட்டு பேச வைக்கிறதா? ஒரு கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம், பையனுக்கும் பிள்ளைக்கும் அடி சண்டை வெட்டுக்குத்து, இல்லை அவங்களுக்குள்ளே வந்து பணத்தை பிரிக்கிறதுல பிரச்சனை, இல்லை குடும்ப சொத்தை அட்டையை போடுறதுல பிரச்சனை, ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. பாமகங்கிறது என்ன கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரி, அவங்களுக்குள்ள சண்டை அப்படின்னா இது அமித்ஷா அதுக்குள்ளே நுழையிறதுக்கு யார்? இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, அது ஒரு தனி கட்சி. அந்த கட்சியினுடைய உள் விவகாரங்களில் அமித்ஷா தலையிடுவதற்கான உரிமையை யார் அமித்ஷா கொடுத்தா? ஏன்னா அமித்ஷாவுக்கு பதட்டம் இருக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய பதட்டம் இருக்கு. இப்படியெல்லாம் கட்சி நடத்தினாதான் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜனநாயகத்தினுடைய அத்துமீறல்களுடைய உச்சபட்சத்தை அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலங்களில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பாருங்க, அந்த செய்தி பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி, நமக்கு என்னடா இது இப்படியா ஒருத்தங்க கட்சி நடத்துவோம். இப்போ அமித்ஷாவை அன்புமணி சந்திக்கிறாருன்னா அதெல்லாம் ஒரு செய்தியாக யோசிச்சு பாருங்க நீங்கள். நமக்கு என்னடா இது அப்படின்னு தானே தோணும் நமக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். எடப்பாடியும் அமித்ஷாவும் சேர்ந்து அதிமுக கூட்டணி உறுதின்னு அறிவிக்க போகிறாங்களாம். இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கு சிரிப்பு வருமா வராதா? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது, பீகார்லையும் தெலுங்கானாவில் மாதிரி ஆந்திரா தெலுங்கானா மாதிரியான இடங்கள்ல எல்லாமே இந்த வக்பு வாரிய சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்ததற்கு பிறகு இந்த கட்சி, அதாவது பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. இனிமேல் தொடர்வதற்கு விரும்பலை அப்படின்னு. பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ரஞ்சன் என்று சொல்லக்கூடிய தலைவர் அந்த கட்சிக்கு எதிராக வர்றது, அவர் தனியாக கட்சியை ஆரம்பிக்க போகிறதாக தகவல்களெல்லாம் வந்துட்டு இருக்கு. பிரதமர் கனவுல இருந்த நிதிஷ்குமார் இல்லையா, தொடர்ந்து என்ன ஆனாலும் சரியில்லை, நான் முதலமைச்சராக தான் இருப்பேன் அப்படின்னு பீகாரில் ஆட்சி பொறுப்பில் இருந்த நிதிஷ்குமாருடைய கட்சியினுடைய நிலைமை பாருங்க. பாஜகவோடு கூட்டணி வைத்தால் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது எத்தனை உதாரணங்கள் சொல்லணும். இந்த 11 வருடங்களில் பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடியதுல எத்தனை கட்சிகளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்க இந்த பாஜக. இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியுமா? அப்போ அதனால தான் இன்னைக்கு தெரியுது. இப்போ எல்லாத்தையும் மீறிட்டு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த ஒரு மிக முக்கியமான நபரே வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார். நிதிஷ்குமார் வக்பு வாரிய சட்டத்தை பற்றி எதுவும் பேசலை, அவர் பாஜக கூட்டணியில் இருக்கானுங்க. அந்த கட்சியை சார்ந்த ஒரு நபரே நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. போயிட்டு இந்த சட்டம் வந்து மக்கள் விரோத சட்டம், இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரான சட்டம், இந்திய அரசியலமைப்பிற்கு எதிரான சட்டம், இது ஆர்எஸ்எஸ் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கே போகிறாங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. ஒரு கட்சியினுடைய மேலிடம் சொன்ன பிறகு கூட கேட்காம ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாருன்னா யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த அளவிற்கு பாஜக கூட்டணியோடு யாருக்குமே பயணிப்பதற்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதா. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியுங்க, ஒத்த கொள்கையுடைய ஒரு கட்சி தான் சிவசேனா. பாஜகவும் சிவசேனாவுக்கும் என்னங்க பெரிய வித்தியாசம்? ஒன்றுமே கிடையாது.
ஆனால் அதிகாரம்னு வரும்போது சிவசேனா கட்சி என்ன பண்ணாங்க? மோடி, அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து உண்டு இல்லைன்னு பண்ணாங்க. இன்றைக்கி அந்த கட்சியை யோசிச்சு பாருங்க நீங்கள். இன்றைக்கி அந்த கட்சியை பிரித்து எடுத்துகிட்டு போய் இன்னொரு கட்சி, அதை தனியாக ஒரு கட்சி எடுத்துகிட்டு போய் அது அவர்களுக்கு கொஞ்ச நாள் முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் மேலேயே சவாரி செஞ்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அவரை கிள்ளுக்கீரையாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்போ இது எல்லா இடத்துலையும் தெரியுது. இது நாளைக்கு சந்திரபாபு நாயுடுவுக்கும் நடக்கும், இது நிதிஷ்குமாருக்கும் நடக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால தான் இன்றைக்கி என்ன அப்படின்னா, இதை புரிந்து கொண்ட இந்த கட்சியை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் எல்லாமே தலைமைக்கு எதிராக களத்தில் வந்திருக்கிறாங்க. பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறியா, இது தொடருமா அப்படின்னா நாங்கள் இல்லைப்பா, நாங்கள் வெளியே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள், சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒட்டு புரியல இல்லையா, 280 தான் இருக்குது ஒட்டுமொத்தமாகவே. நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு 6 எம்பிக்கள் போனால் பாஜக ஆட்சி காலி, கண்டம், என்ன பண்ண முடியும்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.